தேனி நேரு சிலை அருகே இருபத்தி ஏழாம் தேதி பகல் ஒரு மணி அளவில் காவல்துறை அனுமதியின்றி விநாயகர் சிலையுடன் இந்து மக்கள் கட்சியினர் ஊர்வலம் சென்றதால் பரபரப்பு, போலீசார் குவிப்பு. தேனி மாவட்ட இந்து மக்கள் கட்சி சார்பில் மாநில தொண்டரணி துணைத் தலைவர் குரு ஐயப்பன் தலைமையில் தேனி நேரு சிலை அருகே காவல்துறை அனுமதியை மீறி விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகர் சிலை ஊர்வலம் நடத்தினர். தேனி டிஎஸ்பி முத்துக்குமார் தலைமையில் போலீசார் அப்பகுதியில் குவிக்கப்பட்டனர். தொடர்ந்து அனுமதியின்றி ஊர்வலமாக வந்த இந்து மக்கள் கட்சியினரிடம் விநாயகர் சிலையை காவல்துறையினர் கைப்பற்றி அரண்மனைப்புதூர் முல்லையாற்றில் கரைக்க எடுத்துச் சென்றனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.